ரீசெண்டாக அந்த மாதிரி ப்ளூடூத் ஏர்பட் இல்லை ஏர்பாடு அது வெடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. பாவம், அதனால் அவருக்கு காதில் வந்து பயங்கரமான பாதிப்பும் இருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு புதுவிதமான பயத்தை வந்து உண்டு பண்ணியிருக்கு. என்னென்னா, அந்த சின்ன ஏர்பட் அதில் இருக்கக்கூடிய சின்ன பேட்டரி எப்படி வெடிச்சு அதனால் காது வந்து பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் நிறைய பேத்துக்கு இருக்கும். ஏன்னா இது ஒன்றும் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்ற மாதிரி தான் நம்ம எல்லாரும் காதில் போட்டு பயன்படுத்திகிட்டு இருப்போம். அதே மாதிரி இந்த பயத்தை போக்குறதுக்காக நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் எக்ஸ்பர்ட்டை கூட்டு வச்சு ஒப்பீனியன் கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த எக்ஸ்பர்ட் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் இதை மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய கம்பெனியை அப்படியே கிராஸ் பண்ணி போயிருப்பார். அவரை தூக்கிட்டு வந்து உட்கார வச்சு சொல்லுங்கள், அந்த தருணத்தில் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்காக நான் தான் எல்லாம் தெரிஞ்சவன் அப்படின்ற மாதிரி சொல்லலை, நானும் ஒவ்வொரு நாளும் கற்றுக்கிட்டே இருக்கேன். பட் சரியான இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும் இல்லையா? ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குறேன், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஜென்ரலாகவே இந்த மாதிரி ஏர்பட் எல்லாமே லித்தியம் பாலிமர் பேட்டரியை தான் பயன்படுத்துவாங்க. அதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த பேட்டரியை பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட கெப்பாசிட்டி ஒரு 30 mAh இருக்கும். பெரும்பாலும் இந்த மாதிரி குறைய ரேஞ்ச் இருக்கக்கூடிய பேட்டரியை தான் பயன்படுத்துவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பேட்டரி எதனால் வெடிச்சது, இல்லை இது வெடிக்குமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கு இல்லையா இந்த 3 பாக்ஸும் தான்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா? நீதான்.
இந்த 3 பாக்ஸோட விலை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 500 ரூபா தான். அதாவது 3 ஏற்பாடு வெறும் 500 ரூபா. ஆனால் இதில் எல்லா விதமான ஃபீச்சர்ஸும் இருக்குது. ANC இருக்குது, செகண்ட் ஜென்ரேஷன் கேசிங் வந்துடும், அதே மாதிரி லைட்னிங் கேபிள் வந்துடும், அண்டு இது மேக்னெட்டிக் கேசிங் வேறு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. இவ்வளோ ஃபீச்சரோட 3 பீஸ் 500 ரூபாய்க்கு கொடுக்குறது அப்படின்றது நிஜமாவே ஒரு கிரேட்டுன்னு சொல்லுவேன். ஆனால் இதுக்கும் கம்மியாக கூட இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சைனாக்காரங்க நிஜமாவே கிரேட்டு தான். கம்பெனி பேர் பார்த்தீங்க அப்படின்னா Guangzhou Nankio communication electronics co limited, made in China.
ஆ, நல்லா எழுதிருக்கானே.
Oh, BIS certificate வேறு வச்சுருக்காங்க. எதுக்கும் நம்ம வெரிஃபை பண்ணிட்டு வருவோமே. அட நிஜமாவே லைசன்ஸ் இருக்குங்க. ரிஜிஸ்டர்டுன்னு போட்டு வேலிடிட்டி டேட் வந்து பார்த்தீங்கன்னா 2025 வரைக்கும் போட்டிருக்காங்க ஒயர்லெஸ் ஹெட்ஃபோன் அண்ட் இயர்ஃபோனுக்கு. இந்த விஷயம் ஆப்பிளுக்கு தெரியுமா? ஏன்னா அவங்களோட ஏர்பட்டை தான் நீங்கள் வந்து காப்பி ப்ராடக்டாக பண்ணுறீங்க, அதுக்கு லைசன்ஸ் வாங்கியே பண்ணுறீங்க. இதெல்லாம் ஆப்பிள் மாமாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்?
ஆமா, என்ன இது? நீங்களும் அதே மாதிரி.
அதே டெய்லர், அதே வாடகை.
அண்ட் ஆப்பிள் பழத்துக்கிட்ட நான் கேட்குற விஷயம் என்னென்னா, பாரு, ஹோம் ப்ராடக்டே அப்படியே அச்சசலாக உருவாக்கியிருக்காங்க வித் எல்லா ஃபீச்சர்ஸோட. இது 500 ரூபா தான், 3 ப்ராடக்ட் 500 ரூபா தான். ஆனால் நீயும் இருக்கிய ஒரு ப்ராடக்டே வந்து 25,000 போட்டு விற்றுட்டு இருக்க. இதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமாக தெரியுதா? நிறைய பேர் இங்கிலீஷ் எப்படி ஈஸியாக எஃபெக்டிவாக கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் அந்த ப்ரொமோஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த ஆப்பில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சென்டென்ஸ் கொடுக்குறேன், sir appraisal give kindly.
Sir, could you please provide me with an appraisal?
So இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கிராமட்டிக்கலாக நம்ம தப்பாக சொல்லியும் அதை கரெக்ட் பண்ணிடுது. இந்த மாதிரி நம்ம பேசி தப்பு செஞ்சு உடனுக்குடனே அதை கரெக்ட் பண்ணி கற்றுக்கும் போது தான் இங்கிலீஷை எஃபெக்டிவாக கற்றுக்க முடியும். இதுதான் Supernova AI spoken English course. IIT மெட்ராஸில் படித்த தமிழ்நாட்டை சேர்ந்த முன்னாள் மாணவர் குழு டிசைன் பண்ண ஒரு அற்புதமான கோர்ஸ் தான் இது. இதில் 100+ AI activities இருக்குது. அது எல்லாமே இன்ட்ராக்டிவாக இருக்கிறதுனால reading, listening, vocabulary, speaking and grammar இது எல்லாமே சுலபமாக கற்றுக்க முடியும். இது வெறும் AI app மட்டும் இல்லாமல் உங்களுக்குன்னு ஒரு பர்சனல் டீச்சர் அலாகேட் பண்ணுவாங்க. அவங்க உங்களோட ஆக்டிவிட்டீஸை மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. அண்ட் மந்த்லி 2 டைம்ஸ் கால் பண்ணி உங்களுக்கு கைடன்ஸு, மென்டார்ஷிப்பு இது எல்லாமே கொடுப்பாங்க. உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்லேயே உங்களோட டைமிங் அண்ட் பட்ஜெட்டில் எஃபெக்டிவாக இங்கிலீஷ் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா Supernovaவோட AI spoken English course வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் 50% ஆஃபரும் கொடுக்குறாங்க. முதல் 1000 பேருக்கு மட்டும்தான். உடனே ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். சரி, இப்போ பேட்டரி பற்றி பார்த்துருவோம். இதில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த பேட்டரி வந்து ஒரு லித்தியம் பாலிமர் பேட்டரி. லித்தியம் அயானோட பேட்டரி டைப்ஸை நம்ம முன்னாடி வீடியோலேயே பார்த்துருக்கோம். NMC, LFP இந்த மாதிரி பல விதமான டைப்ஸ் இருக்குது. அதில் இந்த பேட்டரி என்ன டைப்னு சொல்லி கேட்டிங்கன்னா NMC type. அதாவது ஜென்ரலாக பயன்படுத்தக்கூடிய லித்தியம் அயான் பேட்டரி இருக்கு இல்லையா, அதில் வந்து லிக்விட் எலக்ட்ரோலைட்டை பயன்படுத்துவாங்க. அந்த லிக்விட் எலக்ட்ரோலைட்டுக்கு பதிலாக இதில் வந்து பாலிமர் எலக்ட்ரோலைட்டை பயன்படுத்துவாங்க. அதாவது ஜெல் டைப்பில் ஒரு மாதிரியான எலக்ட்ரோலைட். அதே மாதிரி இந்த மாதிரி ஏர்பாடில் நம்ம காதுக்குள்ளே கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்றப்போ அதில் பேட்டரியோட சைஸ் வந்து சின்னதாக இருக்கணும். அதே மாதிரி சின்ன பேட்டரியிலேயே அதிக நேரம் பேக்கப் கொடுக்கணும். அதுக்கு அர்த்தம் லித்தியம் அயான் பேட்டரி டைப்ஸ்லேயே இருக்கிறதுலேயே ஹை எனர்ஜி டென்சிட்டி கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். குறைஞ்ச வெயிட்டில் அதிக எனர்ஜியை வந்து அது கொடுக்கணும். அப்போ அந்த மாதிரி கேட்டகரி கீழே வரக்கூடிய ஒரு பேட்டரி தான் இந்த லித்தியம் பாலிமர் பேட்டரி அப்படின்றது. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான எலக்ட்ரானிக்ஸ் கேட்ஜெட்ஸில் பயன்படுத்தக்கூடிய பேட்டரி. இந்த எலக்ட்ரோலைட்டோட வேலை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பேட்டரியில் ஆனோடு பிளேட் இருக்கும், கேத்தோடு பிளேட் இருக்கும். ஸோ அந்த ஆனோட் பிளேட்டில் தான் எலக்ட்ரான் எல்லாம் சேர்ந்துருக்கும். கேத்தோட் பிளேட்டில் எலக்ட்ரான் தேவை இருக்கும். ஸோ அப்போ அந்த எலக்ட்ரானை நம்ம வெளியில் ஒரு லோடு வழியாக கனெக்ட் பண்ணும்போது இந்த ஆனோடில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் எல்லாம் மூவ் ஆகி போயிட்டு கேத்தோடு பிளேட்டுக்கு போகும். இப்படி நடக்கிறதுனால தான் நமக்கு அங்கே எலக்ட்ரான் ஃப்ளோ நடக்குது. அதுதான் நம்ம எலக்ட்ரிசிட்டியாக பயன்படுத்துகிறோம். இப்போ அந்த ஆனோடு பிளேட்டில் எலக்ட்ரான் வந்து குவிஞ்சிருக்கு இல்லையா, ஸோ அப்போ கேத்தோடு பிளேட்டையும் ஆனோடு பிளேட்டையும் ஒட்டி வச்சிட்டோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் எல்லாம் எந்த பக்கம் போயிடும். அப்போது அங்கே எந்த விதமான யூஸும் இருக்காது, நம்ம அந்த பேட்டரியை பயன்படுத்த முடியாது. அப்போ ரெண்டத்தையும் தனித்தனியாக பிரித்து வைக்கணும். ஸோ அந்த பிரித்து வைக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியதான் எலக்ட்ரோலைட் அப்படின்றது. இந்த எலக்ட்ரோலைட் அது வழியாக எலக்ட்ரானை அலோவ் பண்ணாது. அப்படின்றப்போ ஆனோட்லேருந்து கேத்தோடுக்கு எலக்ட்ரான் போகாது. மற்ற கெமிக்கல் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்தையும் இந்த எலக்ட்ரோலைட் அலோவ் பண்ணும். இப்போ அந்த பேட்டரியில் டெம்பரேச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுப்போம். ஸோ டெம்பரேச்சர் அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக மையப்பகுதியில் இருக்கக்கூடிய எலக்ட்ரோலைட் ஆவியாக ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே மொத்த எலக்ட்ரோலைட்டும் ஆவியாயிருச்சு அப்படின்னா ஆனோடும் கேத்தோடும் ஒன்றோட ஒன்று டச் ஆக ஆரம்பிக்கும். அப்படி டச் ஆகும்போது ஆனோடு பிளேட்டில் இருக்கக்கூடிய மொத்த எலக்ட்ரானும் கேத்தோடு பிளேட்டுக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ இந்த எலக்ட்ரான் ட்ரான்ஸ்ஃபர் தான் எலக்ட்ரிசிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ அப்போ அதிகப்படியான எலக்ட்ரான் ட்ரான்ஸ்ஃபர் அட் அ டைமில் நடக்கும்போது அங்கே ஒரு ஹியூஜ் ஃபயர் வந்து உருவாகும். அதாவது அதிகப்படியான எனர்ஜி பயன்படுத்தப்படுது. ஸோ அங்கே தான் நெருப்பு உருவாகுது. இதை தான் ஷார்ட் சர்க்கியூட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்படி உருவான நெருப்பு இந்த பேட்டரிக்குள்ளே நமக்கு எலக்ட்ரோலைட் ஆவியாகி சுற்றிக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த ஆவியான எலக்ட்ரோலைட்டை இது பற்ற வைக்கும். ஏன்னா அது வந்து ஃப்ளேமபிள் கேஸ் அப்படின்றப்போ அந்த ஆவியான எலக்ட்ரோலைட்டை பற்ற வைக்கும்போது இந்த பேட்டரி பவுச், இந்த சின்ன பவுச் வந்து ஒரு சின்ன குண்டாக மாறும், மொத்தமாக வெடிக்கும். இதை நம்ம ஆல்ரெடி முன்னாடி வீடியோக்கள்லேயே பண்ணி காமிச்சிருப்போம். அதில் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும்போது எந்த அளவு அது எக்ஸ்பேண்ட் ஆகி வெடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் நமக்கு ஃபயர் வரலை. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வரக்கூடிய அந்த மாதிரி லித்தியம் பாலிமர் பேட்டரியோ இல்லை லித்தியம் அயான் பேட்டரியோ அதுக்கு இடையில வந்து ஒரு செப்பரேட்டர் அப்படின்ற ஒரு ஷீட்டை வந்து கொடுக்குறாங்க. இந்த செப்பரேட்டரோட வேலை வந்து ரொம்ப சிம்பிள் தான். அந்த எலக்ட்ரோலைட் ஆவியாகி போயிட்டாலும் அந்த ஆனோடையும் கேத்தோடையும் ஒன்னோட இன்னொன்று டச் ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது. ஸோ இந்த செப்பரேட்டர் தான் பெரும்பாலான நேரங்களில் நம்ம பேட்டரி பல்ஜ் ஆனாலும் இல்லை ஊதி போனாலும் வெடித்தாலும் சரி நெருப்பு உருவாகிறதுலேருந்து தடுக்குது. பட் இது எல்லா நேரங்கள்லையும் அதே மாதிரி வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அது பல்ஜ் ஆகும்போது அந்த செப்பரேட்டர் டிஃபார்ம் ஆகலாம், அதனால் ஆனோடு கேத்தோடும் டச் ஆகலாம். இல்லை அந்த செப்பரேட்டர் டேமேஜ் ஆன கண்டிஷனில் ஆனோடு கேத்தோடும் டச் ஆகலாம். இந்த மாதிரி மல்டிபிள் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சரி, நம்ம வந்து இந்த ஹெட்ஃபோனை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதோட கம்ப்ளீட் ஆப்ரேஷனில் இது எவ்வளவு டெம்பரேச்சர் வித்தியாசத்தை வந்து கொண்டு வருது அப்படின்றத செக் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 2 மணி நேரத்துக்கு மேலே இதில் வந்து நான் ஆடியோவை ரன் பண்ணிகிட்ருக்கேன், தொடர்ந்து ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த ஹெட்ஃபோனில் எவ்வளவு டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை, 91 கிட்டே இருக்குது, 91 டிகிரி ஃபாரன்ஹீட் கிட்டே இருக்குது. எதுக்கும் இதை நம்ம ஓப்பன் பண்ணி டேரெக்டாக பேட்டரியில் இது என்ன டெம்பரேச்சரை கொடுக்குது அப்படின்றத செக் பண்ணலாம். ஸோ டேரெக்டாக பேட்டரி மேலே செக் பண்ணாலும் பெரிய அளவில் டெம்பரேச்சரில் வித்தியாசம் இல்லை. ஆனால் பிசிபியில் பேட்டரியை விட கொஞ்சம் அதிகமான டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. பட் இது நம்ம கண்டினியூஸாக யூஸ் பண்ணாலும் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தும்னு எனக்கு தோணலை. ஸோ அந்த டெஸ்ட்டை 3 ஏர்பாட்ஸ்லையும் செக் பண்ணி பார்த்துட்டேன், எதுலேயுமே பெருசாக டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ் வந்து இல்லை. பட் நம்ம அதை வச்சு மட்டுமே முடிவு பண்ணிட முடியாது இல்லையா? இது வந்து புது ப்ராடக்ட்டு, என்னதான் லோக்கல் குவாலிட்டியாக இருந்தாலும் கூட புதுசு தான் இல்லையா? ஸோ புதுசு அப்படின்றப்போ அதனால தான் பெர்ஃபார்ம் பண்ணும், எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. லாங் டைமில் நாளாக நாளாக என்ன ஆகும் அப்படின்னா இந்த பேட்டரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டீக்ரேட் அடைய ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறமா இந்த பேட்டரியில் வந்து டெம்பரேச்சர் அதிகப்படியாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். சரி, இந்த பேட்டரியோட ப்ரைஸ் என்ன இருக்குன்னு சொல்லி நினைக்கிறீங்க? சும்மா ஒரு கெஸ் பண்ணுங்களேன். உங்களுக்கு என்ன ப்ரைஸ் தோணுதோ அந்த பேட்டரியை பார்த்து அந்த ப்ரைஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் அமேசானில் செக் பண்ணீங்க அப்படின்னாலும் 300 ருபீஸ் அந்த ரேஞ்சில் வந்து இந்த பேட்டரியோட ப்ரைஸிங் வந்து இருக்கும் ரிப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா. பட் இந்த பேட்டரியோட ஆக்சுவல் காஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீப்பஸ்ட் ப்ரைஸு 13 ரூபா பெர் பீஸ். இவங்க வந்து இது வந்து இந்தியா மார்ட்டோட ப்ரைஸு, அதுக்கும் சீப்பாக இவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு 10 ரூபா இல்லை 8 ரூபா அந்த ப்ரைஸுக்கு தான் இந்த பேட்டரியோட விலையே இருக்கும். But actual original AirPod Pro இருக்கு இல்லையா, அந்த ஒரிஜினல் பேட்டரியோட காஸ்ட்டு அதை எங்கேயும் டேரெக்டாக அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணலை. ஸோ நம்ம அந்த ரிப்ளேஸ்மெண்ட் காஸ்ட்டை வச்சு பார்க்கும்போது ஒரு 50% தான் அவங்களோட காஸ்ட் ப்ரைஸ் வரும் அப்படின்றதுனால அப்ராக்சிமேட்டாக ஒரு 1000 ரூபாயிலேருந்து 1200 ரூபா வரும். ஸோ இந்த 12 ரூபா பேட்டரி எங்கே இருக்குது, அவங்களோட 1200 ரூபா பேட்டரி எங்கே இருக்குது? ஸோ அந்த ஏர்பாடோட மொத்த விலையும் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த பிசிபி ஒரு 10 ரூபா வரும், அண்ட் ஸ்பீக்கரு, அதே மாதிரி இந்த கேசிங்கில் இருக்கக்கூடிய பேட்ரி, இதெல்லாம் சேர்த்தா கூட அதிகபட்சமாக ஒரு 60 ரூபா 70 ரூபா தான் இதோட காஸ்ட் ப்ரைஸ் ஆகும். ஏன்னா இது வந்து மெட்டீரியல் காஸ்ட்டு தான், இதில் ஒர்த்து வந்து அவ்வளோதான், அதை தாண்டிலாம் வந்து இது ஒர்த்து கிடையாது. ஸோ இந்த மாதிரி இவங்க சீப்பாக கொடுக்கறதுனால அதோட குவாலிட்டி வந்து கண்டிப்பாக மட்டமாக தான் இருக்கும். எந்த ஒரு பொருள்லையும் அதோட தரம் அப்படின்ற ஒன்று இருக்குது. ஸோ சேம் பொருள் உங்களுக்கு கம்மியான விலைக்கு கிடைக்கிது அப்படின்னா அதோட தரம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சீப்பான குவாலிட்டியில் வாங்கக்கூடிய ஒரு பொருள் கண்டிப்பாக வெடிக்க தான் செய்யும். அதுக்கு ஒரு சின்ன டெமோவையும் வந்து பார்த்துருவோம். இதில் டெம்பரேச்சர் அப்ளை பண்ணி இது வெடிக்குதா இல்லை தீப்பிடிக்குதா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ அந்த பேட்டரியில் வந்து ஹீட் அப்ளை பண்ணி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணுறது ஆபத்தானது. இந்த மாதிரி வீட்டில் யாரும் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. ஸோ இப்போ டெம்பரேச்சர் வந்து நான் 400 டிகிரி செல்சியஸில் வைக்கிறேன். இப்போ நம்ம பேட்டரியை வந்து இதில் வைக்கலாம். பேட்ரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உப்ப ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் உப்பிட்டு வருது. எதுக்கும் எந்திரிச்சுப்போம், வெடிச்சிட கிடிச்சிட போகுது. அவ்வளோதான், பேட்ரி வந்து வீங்கி பஞ்சர் ஆயிடுச்சு. வெடிக்கவும் இல்லை, தீப்பிடிக்கவும் இல்லை. ஸ்மெல்லு வந்து பயங்கரமாக வருது. அந்த சைடில் டெர்மினல்ஸ்லேருந்து லீக் ஆகிட்டு கேஸ் அந்த எலக்ட்ரோலைட் வந்து வெளியில் வந்துருச்சு. அவ்வளோதான், பேட்ரி பஞ்சர் ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் ஹீட்டை கூட அப்ளை பண்ணி பார்க்கலாம். 65 degree Celsius. So battery already சதஞ்சு போச்சு அப்படின்றதுனால இது எந்த விதமான பெரிய ரியாக்ஷனும் வந்து கொடுக்க மாட்டேங்குது. எலக்ட்ரோலைட் ஆல்ரெடி ஆவியாகி வெளியில் பிச்சுக்கிட்டு போயிருச்சு. ஸோ நம்ம ஓட்டையும் போட்டு பார்த்துட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், இந்த பேட்ரி ஹீட் ஆனாலும் நம்ம ஹீட் பண்ண அந்த 70 டிகிரி 80 டிகிரி செல்சியஸ் வரைக்கும்லாம் இது ஹீட் ஆக போகிறது கிடையாது. சரி, அப்படியே ஹீட் ஆகி எலக்ட்ரோலைட் ஆவியானாலும் கூட இது பவுச் செல் அப்படின்றதுனால அதில் வீக் பாயிண்ட்ஸ் ஏதாவது இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த டெர்மினல் கனெக்ட் ஆகிருந்த பாயிண்ட் தான் வீக் பாயிண்ட். ஸோ அது வழியாக பிச்சுக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக எலக்ட்ரோலைட் வெளியில் போயிருச்சு. சரி, அதையும் தாண்டி எலக்ட்ரோலைட் உள்ளுக்கே இருந்தாலும் கூட ஆனோடும் கேத்தோடும் ஷார்ட் ஆக போகிறது கிடையாது. ஏன்னா இடையில செப்பரேட்டர் இருக்கும். ஸோ அந்த செப்பரேட்டரும் காம்ப்ரமைஸ் ஆனால் மட்டும்தான் வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். எதில் அந்த பாசிபிலிட்டிலாம் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த மாதிரி லோ குவாலிட்டி பேட்டரிஸில் தான். பட் அதுக்காக பிராண்டட் ஐட்டம் வெடிக்காது அப்படின்றது கிடையாது, அதுலேயும் வெடிக்க வாய்ப்பு இருக்குது. பட் பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கக்கூடியது இந்த மாதிரி லோக்கல் பிராண்டு இல்லை லோயர் குவாலிட்டி மெட்டீரியல்ஸில் தான். அண்ட் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ரொம்ப ரேராக தான் நடக்கும். டெய்லியாக வந்து ஏற்பாடு அங்கங்கே வெடிச்சிட்ருக்கு அப்படி கிடையாது. ஸோ எங்கேயாவது ஒரு இடத்துல எப்போயாவது தான் அது அந்த பிரச்சனையாகி ப்ராப்ளம் வருமே தவிர, ரீசெண்டாக கேள்விப்பட்ட நியூஸ் கூட அதுதான் நான் ஃபஸ்ட் டைமாக கேள்விப்பட்டது. இந்த மாதிரி காதில் மாட்டியிருந்த ஏர்பட் வெடித்து வந்து அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்றது. இதிலேருந்து எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, லோயர் குவாலிட்டி ஏர்பாட்ஸை வாங்காதீங்க. 500 ரூபாய்க்கு 3, 100 ரூபாய்க்கு 3 அதெல்லாம் கிடைக்கும். பட் அதில் பிரச்சனை வந்தது அப்படின்னா அதோட விளைவுகளையும் நீங்கள் தான் சந்திக்கிற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு வழி இல்லை அப்படின்னா நீங்கள் ரொம்ப நேரம் அதை பயன்படுத்தாதீங்க. ஹீட் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரிமூவ் பண்ணி போட்டுருங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த ஏர்பாடு வெடித்த நியூஸ் இருந்துச்சு இல்லையா, அந்த நியூஸோட கமெண்ட்டில் போய் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஏர்பாடு வந்து ஒரு சாபக்கேடு, காதில் மாட்டி நம்ம பயன்படுத்தவே கூடாது, இனி என் வாழ்க்கையில் ஏர்பாடே வாங்க மாட்டேன், யாரும் அதை போடாதீங்க, யூஸ் பண்ணாதீங்க, அந்த மாதிரி எக்கச்சக்கமான கமெண்ட். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி டெக்னாலஜி வந்து மனிதனோட வாழ்க்கையை எளிமைப்படுத்துறதுக்காக கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கி உங்களுக்கு தேவை இருக்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள் கூட இந்த மாதிரி டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்னால தான் உங்களை வந்து அடையுது. அதனால் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்த உடனே அந்த விஷயத்தையே வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறதுலாம் வந்து முட்டாள்தனம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஏர்பாடு அப்படின்றது நிஜமாவே ஒரு யூஸ்ஃபுல்லான கேட்ஜெட். தினசரி வாழ்க்கையில் நான் அன்றாடம் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். சார் இது கிடையாது, நான் பயன்படுத்துகிறது வந்து இது OnePlus Nord Buds அப்படின்றது. ஸோ ஒரு டெக்னாலஜியை நம்ம சரியாக பயன்படுத்தும் போது அது நம்மளோட வேலைகளை எளிமைப்படுத்துறதுல முக்கியமான பங்களிக்குது. இவ்வளோ தான் அந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். engineeringfacts சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.